Hello friends, welcome to RR சமையல். இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சட்னி ஒன்று பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சுருக்கேன். பேன் காஞ்சோடனே கொஞ்சம் எண்ணெய், 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, எல்லாம் அப்படியே பொன்னரமாக வர வரைக்கும் அப்படியே செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு செவந்தோடனே 4 பல்லு பூண்டு, பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகாயாக இருக்கிறதுனால 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் மசிஞ்சிருச்சு. இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி தலையை கொஞ்சம் தண்டோடய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையோட சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, பித்தத்தெல்லாம் எடுக்கும். இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசையோட சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தலையை போட்டு ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு 2 செகண்ட் மட்டும் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் வதக்கணுன்னா அதில் இருக்க வாசனை எல்லாம் போயிடும்.
இப்போ போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆறினோடனே அரைச்சிக்கலாம். சட்னியை கொஞ்சம் கொர கொரன்னே அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைச்சிக்க வேண்டாம். கடுகு உளுந்தம் பருப்பு வேணுன்னா தாளித்து கொட்டிக்கோங்க. நான் தாளித்து கொட்டியிருக்கிறேன். தாளித்து கொட்டலைனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.